தமிழகத்தின் பல்வேறு அரசியல் நிகழ்வுகளுக்கு நடுவே TASMAC தலைமை அலுவலகத்திலும் மதுபான தொழிற்சாலைகளின் ஆலை நடத்தும் முக்கிய உரிமையாளர்களிடம் சோதனை நடத்தப்பட்டது. இந்த சோதனைதான் அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அதனைத் தொடர்ந்தே அமலாக்கத்துறை அதிகாரிகள் தரப்பில் இருந்து 2 பக்க அறிக்கையை வெளியிட்டனர். அதில் 1000 கோடி ரூபாய் வரை மோசடி செய்திருப்பதாக தகவல் வெளியானது. இதனை மையப்படுத்தி சட்டமன்றத்தில் நடந்த பட்ஜெட் தாக்கலின் போது அதிமுக மற்றும் எதிர்க்கட்சிகள் அமலாக்கத்துறை ரெய்டு குறித்து விவாதிக்க குரலை எழுப்பி வெளிநடப்பு செய்தனர். அந்த நேரத்தில் TASMAC ஊழல் குறித்து சட்டமன்ற வளாகத்திலேயே மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி செய்தியாளர்களை சந்தித்து, அமலாக்கத்துறை வெளியிட்ட ஆதாரம் படி நாங்கள் எந்த ஒரு முறைகேடும் செய்யவில்லை. அப்படி முறைகேடு நடந்திருந்தால் அதனை சட்டப்படி மேற்கொள்வோம் என தெரிவித்தார். தொடர்ந்து நடந்த சோதனை என்பது எப்போது பதியப்பட்ட வழக்கின் கீழ் உள்ளது என ஏதும் முழுமையாக தெரியவில்லை. ஆனால் பாஜக மாநில தலைவர் Annamalai சொன்னது போலவே அமலாக்கத்துறை எப்படி 1000 கோடி என குறிப்பிட்டுள்ளது என கேள்வி எழுப்பினார். ஆனால் அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜி மற்றும் மதுபான தொழிலாளர்களின் உரிமையாளர்களுக்கு விரைவில் சம்மன் அனுப்பப்பட்டு விசாரணை தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவசர அவசரமாக சோதனைக்கு உள்ளே வந்த உரிமையாளரை அழைத்து ரகசிய மீட்டிங் ஒன்று நடத்தியிருப்பதாகவும் அது அமலாக்கத்துறைக்கு தெரிய வந்திருப்பதாகவும் தகவல் அரசல் புரசலாக பேசப்படுகிறது. அதாவது TASMAC ரெய்டு முடிந்த பிறகு சென்னையில் இருக்கும் பார்க் நட்சத்திர ஹோட்டலில் மதுபான ஆலை உரிமையாளர்கள் ரகசியமாக சந்தித்திருக்கிறார்கள். அங்கு முக்கியமான விஷயங்கள் பேசப்பட்டது என்னவென்றால், சோதனையின் போது என்ன நடந்தது, அமலாக்கத்துறை என்னென்ன ஆதாரங்களை கைப்பற்றினார்கள், இதன் மூலம் யார் யார் விசாரணை வளையத்தில் வரக்கூடுவார்கள், யாரிடம் உதவி கேட்டால் தீர்வு கிடைக்கும் என்றும், சம்மன் வந்ததும் ஆஜராகுங்கள், ஆனால் மத்திய புலனாய்வுத்துறையிடம் யாரும் மனக்கசப்பை ஏற்படுத்த வேண்டாம், விசாரணைக்கு உதவுங்கள் என ஸ்ட்ரிக்ட் கண்டிஷனாக மதுபான ஆலை உரிமையாளர்களிடம் போட்டுள்ளாராம். மேலும் பல்வேறு தகவல் கேட்டுக்கொண்டு எது நடந்தாலும் எதிர்கொள்ள தயாராக இருங்கள் என செந்தில் பாலாஜி கூறியிருப்பதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே தன்னை விசாரிக்கையில் எனது ஆதரவாளர்கள் மத்திய புலனாய்வு அதிகாரிகள் மீது தாக்குதல்கள் நடத்தியதும் எனக்கு நீண்ட நாட்கள் பெயில் கிடைக்காமல் உள்ளே இருந்தேன் என்றும், நீங்களும் இதே தவறை செய்யக்கூடாது என பெரிய அட்வைஸ் கொடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. அதே ஹோட்டலில் அமலாக்கத்துறை அதிகாரிகளும் தங்கி இருந்தது செந்தில் பாலாஜி தரப்புக்கு தெரியாது என இடி வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.